கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணியை வடிகட்டிக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போது வெயில கொண்டு காய வைக்கலாம். கிழங்கு வத்தல் நல்லா காஞ்சிச்சுங்க. இது காயறதுக்கு ஒரு 4-5 டேஸ் ஆகிடுச்சு. இப்போது இந்த கிழங்கு வத்தெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதில் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.